அழகு பெண்களா சீமந்தம் போல் இருப்பேன். அழகு பெண்களா சீமந்தம் போல் இருப்பேன்.
தொட்டு வணங்கினார்.
யாருனாலுமே தூக்க கூட முடியாத சிவதனுசை அவர் தூக்கி நிமிர்த்தி ஒடிச்சிட்டாரு.
ஆமா,
அதனாலதான் பாடினாரு கவி சக்கரவர்த்தி கம்பன், உன் கைவண்ணம் இங்கு கண்டேன் அங்கு கண்டேன் அப்படின்னாரு.
கால்வண்ணம் அங்கு கண்டேன், பால் வண்ணம் பருவம் கண்டேன்.
அதான் கவிஞர் கண்ணதாசன் ஐயா கூட என்ன சொன்னாரு?
போயிட்டீங்களா? பால் வண்ணம் பருவம் கண்டேன், வேல் வண்ணம் விழிகள் கண்டேன், வேல் வண்ணத்தை விழிகளிலே கண்டேன், மால் வண்ணம் நான் கண்டேன், அங்கே கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் உன்னை கண்டேன் அப்படின்னு அண்ணலும் நோக்கினாள், இன்னரும் நடத்தினாள்.
ம் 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 அவளும் நோக்கினாள்,
இளைய நன்றுளை கண்ணுட கண்ணனை கவ்வி ஒன்றை ஒன்று நிலைபெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள் அப்படின்னு சொல்ல மாதிரி கோட்டையில பறந்தாலும் போட்ட புள்ளி என்னைக்கும் தப்ப, அது தப்புமா?
ம் ம் நோக்கினாள். ஆ தப்பவே தப்பாது, அது முடியாது.
யாதவர் குலத்தை காக்க வேண்டும் என்பதற்காக கோவருக்கு கோவர்த்தனகிரி மலையவே ஏழு நாள் சுண்டு வரல தூக்கி நிப்பாட்டினாராம் பரமாத்மா.
ம் உடையாக பிடித்தாரா?
அதான் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன் அப்படி என்று கவிஞன் கண்ணதாசன் பாடுவார்.
ம் ஓ
அந்த மாதிரி அப்பேற்பட்ட நன்மையிலே இந்த நாரத மகிழ்ச்சியை கண்ட வேளையிலே என்னாலும் நீ வாழ்க என்று உன்னை வாழ்த்த வந்தேன். எப்படி தெரியுமா வாழ்த்த வந்தேன்?
எப்படி எப்படி
உம்
எப்ப ராமச்சந்திரனை பத்தி சொன்னீங்களோ அந்த நேரத்துல பூ மழை தூணா எப்படி இருக்கணும்?
ஆமா,
நீங்க வர்ணிச்சா எப்படி இருக்கும்?
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
ஆஹா
எழில் பூந்திடும் பண்பு பள்ளி உள்வதனத்தில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாடுகிறது.
உன்னை கண்டோர்கள் கழுப்பற்று போகின்ற எழிலோடு சிங்காரம் தேரோட்டமா தோழியத்தானை பாரன்று உடைக்கில்ல சுகம் நாணத்தில் செந்தூர நிறம் கொள்ள பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. அப்படி என் தங்கை கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா அண்ணாவை ஒரு நாளும் அண்ணாவை ஒரு நாளும் எழு உள்ளம் மறவாது என்னாலும் விதம் அல்லவா. நீ வாழ்கின்ற நாளெல்லாம் திருநாளே என உரை கொண்டு மனவாளன் தினம் பாடு. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழி பொங்கிடும் பழுப்பு பள்ளி உன் வதனத்தில் குங்குமம் இருக்கின்றது. மங்கள குங்குமம் இருக்கின்றது. மங்கள குங்குமம் இருக்கின்றது. பிரகாஷ் மகன் உன்னுடைய வாத்தியமே தனி வாத்தியம். ஒவ்வொருத்தருடைய கைகளுக்கும் அந்த நாதத்தினுடைய இந்த தன்மை நன்றாக இருக்குமா?
பாட்டை பாடணும், கத்தக்கூடாது.
அந்த மாதிரி பாட்டை பாடுற மாதிரி வாசிக்கிறார் தம்பி.
ஆமா, அது போல மிருதங்கத்தை வாசிக்கணும், போட்டு அடிக்க கூடாது.
அதான் கரை அதான் கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் என்பார்கள்.
ஆமா ஆமா, எறும்பு ஊற கல்லும் தேயும்ட்டாங்க.
அந்த மாதிரி மக மலர்களிலே உள்ள மகரந்த பொறியை ஆராய்ந்து கொண்டிருக்கக்கூடிய தும்பு இனத்தைச் சேர்ந்த உயர்ந்த ஜாதி வண்டாகப்பட்டது இந்த மலர்களை தேன் இருக்கும் என்பதை அறிந்து போய் அங்கே உண்ணுகிறதா.
ஆஹோ,
அந்த மாதிரி இந்த இடத்திலே கவையாகி கொம்பாகி காட்டகத்தில் இருக்குமாம் அவையெல்லாம் நல்ல மரங்கள்
சபை நடுவே நீட்டோலை வாசியாய் நின்று குறிப்பறிய மாட்டாதவனே நன்மரம்.
நன்மரம்.
உம்
அதனாலதான் மரத்துக்கு ஓரறிவு,
புழு பூச்சிகளுக்கு இரண்டு அறிவு,
நீரிலே வாழக்கூடிய மீன் ஜந்துக்களுக்கு மூன்றறிவு,
மூன்று அறிவு, பறவைகளுக்கு நான்கு அறிவு,
ஆடு மாடு மிருகங்களுக்கெல்லாம் ஐந்தறிவு,
ஆறாவது அறிவு பகுத்தறிவு மனுஷனுக்கு அப்படின்னு ஆறாவது அறிவு தான் பெரிய அறிவா சொல்றாங்க.
உம் ஆமா.
ஆனா ஐந்தறிவே என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய அறிவு.
ஓ, எப்படி?
எந்த கிளியாவது தன்னோட வயிற்றுக்கு மேல இன்னொரு வயிறை வளர்த்திருக்கா?
கிடையாது
எந்த முயலாவது தன்னுடைய வயிற்றுக்கு மேல இன்னொரு வயிற்றை வளர்த்திருக்கா?
கிடையாது.
மனுஷன் மட்டும்தான் தான் வயிற்றுக்கு மேல இன்னொரு வயிற்றை வளர்த்துக்கிறது.
ஓ,
புரி புரியுதுங்களா?
அதனாலதான்
அதே நேரத்துல மான் இறந்து போனா முனிவர்கள் விரித்து தவம் செய்யக்கூடிய பீதாம்பரமாக மாறுகிறது. மயில் இறந்து போனால் தோகைகள்
பயன்படுகிறது.
பயன்படுகிறது.
ம்,
மனுஷன் இறந்து போனா
மண்ணில தான் போறான்.
ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
ஒண்ணு எது?
அப்ப என்னைய பொறுத்த வரைக்கும் ஆறாவது அறிவை விட ஐந்தறிவு மிக சிறந்ததுங்கிறேன்.
ம், ஏன்னா நாயாய் மனிதன் பிறந்திருந்தால் நன்றியின் குணமாவது நிறைந்திருக்கும்.
ஓ
காகமாய் அவனும் பிறந்திருந்தால் ஒற்றுமையின் குணமாவது நிறைந்திருக்கும்.
ம் ஆ
ஆனால் பாழு மனிதன், ஏதோ மனிதன் பிறந்து விட்டான், ஏதோ மரம் போல் வளர்ந்து விட்டான்ங்கிற மாதிரி தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஓஹோ
தந்தை தவறு செய்கிறாரு, தாய் இடம் கொடுத்தா தான் தவறு செய்கிறார்.
ஆமா.
வந்து பிறந்து விட்டோம் யாக மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது, அழுத லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கின்றது, உனக்கும் மேலே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு என்ன அழகா கவியன் கவிஞன் சொன்னான்னா, ஆக மனிதனாக இப்படித்தான் வாழணும், அப்படிங்கிற தன்மையை அறிந்துதான் வாழணும் அப்படின்னு நினைச்சுதான்.
ஆ ஆ ஓ ஆ ஆ பசுமா பசுமாடு கர்ப்பமானா காளை மாடு பக்கத்துல போறதே இல்லை. அந்த அறிவு மனுஷனுக்கு இருக்கா?
பசுமாடு
ஒருவனுக்கு ஒருத்தி என்பது மனிதர்களுக்கு வசனம் மட்டும்தான். ஆனால் புறாவிற்கு அது வாழ்க்கையே.
அதான் எறும்புக்கும் சுறுசுறுப்பும் எருதுக்கு உழைப்பும், அதே நேரத்திலே கழுதைக்கு பொறுமையும்.
உம் புறாவிற்கு ஒழுக்கமும்.
ஏன் புறாவுக்கு ஒழுக்கம்னாங்க?
எப்பவுமே தன்னுடைய மனைவியை தவிர மற்ற எந்த புறாக்களோடும் கூடாது. ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை தன்னுடைய வாழ்நாளில் வாழ்ந்து கொண்டு வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறது புறா மட்டுமே.
அது மட்டுமல்ல, இன்னொரு ஒரு சிறிய விளக்கம்,
ஆஹ் ஆனா அதுக்கு நாலு அறிவா, நம்மளுக்கு ஆறு அறிவா.
அதுக்கு ஒரு சிறிய விளக்கம் சொல்லலாமே.
சொல்லுங்க.
இப்ப இந்த எலியெல்லாம் என்ன பண்ணுமா, வயல்ல இருக்க நாளைக்கு சாப்பாட்டுக்கு வேணுமே நினைச்சு வயல்ல உள்ள நெல்மணிக்கெல்லாம் கொண்டாந்து பொந்துக்குள்ள போய் எலி பொந்துக்குள்ள மறைச்சு வச்சுக்கிறோம்.
சேமிச்சு வைக்க.
அதே வந்து எறும்பும் அப்படித்தான், மனுஷனும் அப்படித்தானே.
ஆமா. ஆஹ் அலைஞ்சு சம்பாதிச்சு
நாயா நாயா அலைஞ்சு செல்வத்தை பூரா சம்பாரிச்சு கடைசியில எங்கே எங்கே தேடி பார்த்தேன் செல்வம் எங்க போச்சுன்னு தெரியலங்கிற மாதிரி செல்வம்னே போயிருச்சு.
அது செல்வம் செல்வம்னே போயிருச்சு.
ஆனால் அங்கே யாரு அந்த மாதிரி, ஆனா புறா குண்டுல போய் பாருங்க, ஒரு நெல்மணி கூட இருக்காதான்.
புறா கூண்டுல பார்த்தோம்னா ஒரு நெல்மணி கூட இருக்காங்க.
ஏன்
இன்னைக்கு தந்த பர பரமாத்மா பரமேஸ்வரன் நாளைக்கு நமக்கு தருவான் அப்படிங்கிற எண்ணத்துல புறாவாக அந்த தெய்வ நம்பிக்கையில இறையருள்ள புறா புறா இருக்குமா.
ம் என்ற தெய்வ நம்பிக்கை.
அதனாலதான் புறா கூண்டுல ஒரு ஒரு நெல்மணியை பார்க்க முடியாது.
நீங்க எறும்பை பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க. அந்த எறும்பு வந்து என்ன பண்ணும்னா கோடை காலங்கள்லயே தனக்கு தேவையான தானியங்களை சேமிச்சு வச்சுக்குது.
ம்
ஏன் அப்படி சேமிச்சு வைக்குது? மழை காலங்கள்ல மழை பெஞ்சா அந்த தண்ணியில போய் விழுந்தா நம்ம செத்து போயிருவோம் அப்படின்னு எறும்புக்கு தெரிஞ்சிருக்கு. தண்ணியில விழுந்தா செத்து போயிருவோம்
ஆமா, தண்ணியில விழுந்தா செத்து போயிடுவான்.
அப்படின்னு ஏற்கனவே சேமிச்சு வைக்குது.
இப்படிதான் ஒரு தேள் வந்து என்ன பண்ணிருக்கு, தண்ணியில விழுந்த உடனே ஒரு ஞானி வந்து ஆகா தேள் தண்ணியில விழுந்து விட்டதே அதை காப்பாத்தணுமே நினைச்சு அந்த தேளை பிடிச்சு கடையில விடுவோன்னு பிடிச்சாருல, தேள் நறுக்குன்னு கொட்டிருச்சு.
தண்ணியில விழுந்தோன்னா சரி, ஆஹா,
பக்கத்துல சீடன் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன்.
ஆ ஆ
சீடன் திருப்பி கொட்டிருச்சு, சும்மா விடல, அதை எப்படி காப்பாத்தணுங்கிற முயற்சியில திருப்பி அந்த தேளை பிடிச்ச கரையில விட்ட திருப்பி கொட்டிருக்கு.
ஆ ஆ ம் ஆஹா
திருப்பி தண்ணியில இருந்து எடுத்தார்.
ஆ
சிஷியன் பார்த்துக்கிட்டு, ஏன் முனிரா முனிவரே அந்த தேள் தான் உங்களை கொட்டுது, அப்புறம் ஏன் அதை திருப்பி திருப்பி காப்பாத்துறீங்க அப்படின்னு கேட்டோன்னு அப்பதான் சொன்னாராம், அந்த அதனுடைய குணம் அப்படி, அது கொட்டிக்கிட்டே இருக்கு, எப்படியாவது இதை காப்பாத்தணுமே நினைச்சு நான் தூக்கி கரையில விட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, அதோட குணத்தை மட்டும் அது மாத்திக்காம திரும்ப திரும்ப அதே செய்யுது இல்ல.
ஆமா,
அப்ப நான் மட்டும் ஏன் மற்றவங்களை காப்பாற்றணுங்க எண்ணத்தை விட்டு நான் மட்டும் ஏன் மாறணும் என்னோட குணத்தை விட்டு?
என்ன உணர்ந்து விட்ட மாற முடியுமா?
அது உண்மைதான்.
அந்த மாதிரி மலையில் பிறந்த நதியால் மக்கள் தாகம் தீர்கிறது, மரத்தில் பிறந்த கனியால் அவர் பசியும் தளர்கிறது, கொடியில் பிறந்த மலரால் என்றும் வாசம் வருகின்றது.
ஆ சரி, ஓ, ம் ம்
அந்த மாதிரி ஆனால் மனிதனாக பிறந்த நம்மால் என்ன இந்த உலகத்துக்கு பயன் தருகிறது என்று கேட்க விடுமானால் நாடு நமக்கு என்ன செய்தது என்று கேட்காதே.
ஆ நாட்டுக்கு நீ என்ன செஞ்ச அப்படின்னு யோசனை பண்ணி பாரு.
ஏன்னா உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மை எழுத்துக்கள், ஆயுத எழுத்து, ஆக மொத்தம்
பனிரெண்டு பதினெட்டு இருநூற்றி பதினாறு ஒன்று இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் மொத்தம் தமிழ்.
தமிழ் இனத்து.
ஏன்னா இந்த உலகத்திலேயே தமிழனுடைய கரையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமா.
ம்
நம்ம ஆளுங்க வெளிநாடு போட்டோம் ஆங்கிலத்தை சரளமா ஒரு மாதத்துல பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா வெள்ளைக்காரன் பத்து வருஷத்துக்கு இங்க இருந்து கேட்டா
தமிழ் பேச முடியாது இல்லையா?
ரொம்ப அப்படியே தமிழையே பேசுறாலும் அதுவும் அறகுறையா தான் பேசுவாரு.
அதான் சொன்ன, அதான் யாமறி அதான் சொன்னார், யாமறிந்த மொழிகளிலே.
தமிழ் மொழி போல் இனிதாவது எங்குமே இல்ல.
ஆமா,
செந்தமிழ் நாடுன்னு போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே,
தந்தையர் நாடனும் பேச்சினிலே ஒரு,
ஒரு சக்தி பிறக்குது மூச்சிலே. தமிழை பேசும்பொழுது உடம்புல ஒரு சக்தி பிறக்குமா?
ஏன்னா அம்மா என்பது தமிழ் வார்த்தை.
உம்
அம்மா அப்ப ஆங்கிறது உயிரை உயிர் எழுத்து, இம்ங்கிறது மெய்யெழுத்து, மா என்பது ஆக உயிரெழுத்து, கடைசியில உயிர்மை எழுத்து.
ஆமா ஆமா, உயிர்மை எழுத்து, மெய் எழுத்து, உயிர்மை எழுத்து. ஆமா, தாய் தானே.
இந்த உயிரை கொடுப்பதே தாய் தானே. அதுக்காகத்தான் அம்மா. ஐந்தறிவுள்ள பசுமாடு கூட அம்மா பசி வந்தா அம்மான்னு தான் சொல்லும்.
அம்மா அப்படின்னு கூப்பிட்டா இயற்கையாவே மூச்சு பயிற்சி மனிதர்களுக்கு ஏற்படுதான்.
ஆமா,
ஆ அப்படிங்கும் பொழுது காற்று உள்ள போதான்.
ம்
உம் அப்படிங்கும் பொழுது காற்று நிறுத்தப்படுதான். மா அப்படிங்கும் பொழுது காற்று வெளியேறுதான். அப்ப அம்மா அம்மா அம்மான்னு நீங்க ஒவ்வொரு சமயம் கூப்பிடும் பொழுது மூச்சு பயிற்சி உங்களுக்கு தானாகவே ஏற்படுகிறது அப்படிங்கிறத தமிழ்ல சூட்சமா வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப அம்மா கூப்பிடுறது இல்ல, பிள்ளையெல்லாம் அம்மான்னு கூப்பிட்டு அடிப்பாங்க.
அந்த மாதிரி மாதாங்கிறதா இன்னைக்கு மதர் ஆயிருச்சு.
அது கூட பரவாயில்ல, மம்மி.
ஆமா, மம்மின்னா என்ன?
மம்மின்னா என்ன அர்த்தம்? போனோம்னு அர்த்தம்.
ஓஹோ, இந்த பேரு.
ஆங்கிலத்துல விளக்கம்.
ஓ, அந்த மாதிரி.
அப்படிதான். அப்படி கூப்பிட்டாதான் அம்மாவுக்கெல்லாம் பிடிக்குது.
அதனால அந்த தமிழ் மகளாக நீ வந்திருப்பது நான் உங்ககிட்ட என்ன கேட்க தெரியுமா?
இருக்கிறதுனால எப்படி என்ன கேட்க போறீங்க?
பட்டு வீடு கற்கண்டு மொழி மாதேரே ஆகிருக்கும் நாடே சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடுகது மலை நாடு சுவாமி.
ஆக நாடு, ஊரு, நிலம், தந்தையின் பெயர், தாயின் பெயர், உன் பெயர், செய்ய வந்திருப்பது, அமைத்திருப்பது, குலக்கடவுள் முருகன், ஆறுமுகன்.
தொண்டை நாடு, சிற்றூர், குறிஞ்சி நிலம், நம்பி, நங்கை மோகினி, வள்ளி, காவல், பரல், குகல். ஆமா ஆ ஆமா.
காவலுக்கு வந்திருக்கீங்க. அடைந்திருக்கும் பருவம் பெண்களுக்கு எத்தனை பருவம்?
மங்கை பருவம் ஏழு வகை.
என்ன பருவம்?
பேதை, பதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேர் இளம்பெண்.
ஆக ஒன்று முதல் ஏழு வயது வரை பேதை பருவம், ஏழு முதல் பதினோரு வயது வரை பெரும்பை பருவம், பதினோரு வயதிலிருந்து பதிமூன்று வயது வரை மங்கை பருவம்.
உம் ஆ அவ்வளவுதான் நடக்குது.
அப்ப மங்கை பருவத்தை அடைந்து விட்ட திருமணமாகி விட்டதா?
உம் ஆமா. பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
பார்த்தா எப்படி தெரியுதுன்னா, பார்த்தா திருமணம் ஆகாத பெண் மாதிரி தான் தெரியுது.
அதானே முக்கால் உணர்ந்த ஞானி நீங்க, அது தெரியாம இருக்குமா உங்களுக்கு?
ஏன்னா வருமுன் காவாதான் வாழ்க்கை.
எரிமுன் வைத்தூர் போல கெடும்னாரு வள்ளுவப்ப.
பருவம் என்பது சித்திரமாகும்,
பாதுகாப்பது பத்திரமாகும்.
அது வருவது ஒரு முறை சாத்திரப்படி
வழி தவறிருச்சு.
பெரிய உபத்திரவம் ஆயிரும். ஏன்னா ஓரட்டில் ஆடாத ஆட்டமும் மூவட்டில் நடவாத திருமணமும்
ஆஹ் ஈரட்டில் கல்லாத கல்வியும், நான்கெட்டில் பிறக்காத பிள்ளையும்,
ஐயத்திலே தேடாத செல்வமும்,
ஆறெட்டில் சுற்றாத ஊர்களும்
இத்தனையும் இருந்தா விழுது கிடந்த நீராகலாமா?
வாய் பெரும்ல.
பதினாலு வயசை தாண்டிச்சுன்னா அதுக்கு மேல கல்வி ஏறாது.
அதனாலதான் ஆபத்து குதவாத பிள்ளை,
அரும்பசிக்கு உதவாத அன்னம்,
தாகத்தை தீர்க்காத தண்ணீர்,
தரித்திரம் அறியா பெண்டீர்,
கோபத்தை அடக்காத வேந்தன், பயனில்லாத தீர்த்தம்.
குறுமணி கொள்ளா சீடன். உலகத்துல பயன் இருக்கா?
இல்ல இல்ல, எந்தெந்த இடத்துல எதை பண்ணுமோ சரியா பண்ணிவிடணும்.
அதனாலதான் இந்த இடத்துல
ஆமா.
ஏன்னா சீதை வளரும் போது, சந்திரமதி பிறந்த போதே.
வில்லு வளர்ந்தது. நீங்க ஒரு ஆள் தாங்க இந்த கேள்வியை சரியா கேக்குறீங்க.
ஏமா
அதிக பேர் இந்த கேள்வி கேட்கிறாங்க. நான் கேட்டுறேன். வில்லு பிறக்கும் போது சீதை சீதை பிறக்கும் போது வில்லு பிறந்துருச்சான் அப்படின்னு சொல்றாங்களே, அது நீங்க ஒருத்தர் மட்டும்தான்.
அப்படி சொல்றாங்களா?
வில்லு வளரும் பொழுதே சீதை வளர்க்க வளர்ந்தார். அது அற்புதமான விஷயம்.
வளர்ந்தா. அதே போல சந்திரமதி பிறந்த போதே, பரசுராமன் பிறந்த போது,
அவ பிறக்கும் போது தாலியோட தான் பிறந்தா. அவர் கோடாரியோட பிறந்தாரு, கவச குண்டலத்தோட பிறந்தா.
கர்ணன் பிறந்த போது, எப்ப கண்ண எப்பேற்பட்ட தன்மையிலே வள்ளிங்கிற திருமணியா நீ பிறந்திருக்கிறாயோ, உன்னை துணிக்கு நான் வந்து எவ்வளவு தெரியுமா?
ஆமா. என்ன அழகிற்கும் அறிவிற்கும்
உன்னுடைய அழகிற்கும் உன்னுடைய அறிவிற்கும் எங்க சுத்தி எங்க ஓனர் எங்க செஞ்சு இடத்துக்கு வந்தாகணும் தலைவர் சொன்னதுனால.
அது உண்மைதான்.
ஆடிய கூத்தம் காரியத்துல கவனமா இருக்கணும்.
ஆமா, காரியத்துல கண்ணா இருக்கணும். அந்த காரியத்தை கண்ணா இருக்கணும்னு நினைச்சுட்டா உன்னுடைய அழகிற்கும் அறிவிற்கும் சிறந்தவனா தகுந்தவனா எங்கும் நிறைந்திருப்பவனா.
ஆமா,
அற்புதமான மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்.
யாரு அந்த மாப்பிள்ளை?
எப்படி விட மாப்பிள்ளை?
எப்படி
உன்னைத்தானே தஞ்சமே நம்பி வந்தாய் மானே,
உயிர் பூவெடுத்து
ராஜா முகமது என்ற முருகனுக்கு மாலையிடு,
வெளிநீர் தெளித்து
ஒரு கோலமிடு. உன்னைத்தானே தஞ்சமே நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, ஒரு கோலமிடு.
தானே
மலரில் கதை ஒன்று திறக்கின்றதா,
மௌனம் வெளியேற துடிக்கின்றதா,
பெண்மை புதிதாக தெரிகிறதா,
உயிரில் அமுதங்கள் சுரக்கின்றதா,
முத்தம் கொடுத்தானே
முத்து குளித்தானே.
இரவுகள் இதமானதா, வெட்கம் அங்கே சத்தம் போடுதா, உன்னை தானே நம்பி வந்தாய் மானே, வள்ளி மானே வள்ளி மானே. இந்த உலகமே ஒரு கழுதை, முன்ன போனா கடிக்குது, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் அப்படின்னு நாலு பேர் பேசிக்கிட்டு இருப்பான்.
பின்ன வந்தா உதைக்குது. வையகம் இதுதானடா. ஆ
அப்ப நாலு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நல்லா ஒத்துமையா தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ
சரிப்பா நேரமாச்சு, வீட்டுல பொண்டாட்டி வைவா, நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு ஒருத்தன் எந்திரிச்சு போயிருவேன்.
ஆ ஆ
போறானு எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, பயங்கரமான ஆளு அப்படின்னு மூணு பேர்.
ஆமா. ஆ ஆ என்ன?
அதுல இன்னொருத்தன் எந்திரிச்சு போயிருப்பேன். போன உடனே அவன் ரெண்டு பேர் பேசுவேன். இவன் போறானே பயங்கரமான ஆளு, எத்தனை குடியை கெடுத்திருக்கான் தெரியுமாவே, எத்தனை அந்த மாதிரி பேசுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
கடைசி ரெண்டு பேரும் தான் இருப்பேன். ஒருத்தன் எந்திரிச்சு போக மாட்டான். ரெண்டு பேரும் கோல் பேசுற மாதிரி நம்மளும் என்ன பேசுவாங்கன்னு இவன் எந்திரிக்க மாட்டான். அதே எந்திரிச்சு போவேன் நினைச்சு இவன் நினைச்சிட்டு இருப்பான், இவன் எந்திரிச்சு போக மாட்டான். அப்பேற்பட்ட உலகம்
நம்மளுக்குள்ளே இப்ப அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு.
அப்படியா?
கரூர் மட்டும் வண்டியை விட்டு இறங்கு, கரூர்ல பிரகாஷ் மட்டும் இறங்கட்ட, அதுக்கப்புறம் வண்டி காரைக்குடி போற வரைக்கும் பிரகாஷ் பேசிட்டேன்.
அப்பேற்பட்ட உலகத்துல உலகம் போல தோன்றும் விளங்காதது,
உறவே எனக்கு என்று விளங்காதது,
பாறை ஒன்றின் மேலே குறிஞ்சி பூவாய் மூளை தாயே,
பாறை ஒன்றின் மேலே குறிஞ்சி பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒட்டி மேலே சிறு பூவாய் மூளை தாயே,
உருவுக்கு உயிர் தந்தாயே
நானே எனக்கே நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது. உன்னை
தானே.
தஞ்சமேது நம்பி வந்தாய் மானே,
உயிர் பூவெடுத்து
வேலனுக்கு மாலையிடு ஒரு கோலமிடு.
தெளித்து உன்னைத்தானே.
வழியில கண்டா எடுக்கணும்.
உடையவர் கேட்டா கொடுக்கணும்.
அப்ப முடியலன்னா அப்பே காலத்துல முடியாது.
இப்ப முடியலன்னா எப்பவுமே முடியாது.
ஒண்ணு ஒரு சொல்லு, ஒரு வில்லு, ஒரு இல்லு அப்படின்னு பாத்திரம் அறிந்து பிச்சை எடுக்கணும்.
ஒரு வில்லு இல்லு கோத்திரம் மறிஞ்சு பொண்ணை கொடுக்கணும்.
அதனால பூலகத்திலே மனித உருவிலே பிறந்திருக்கிறார்.
ஓ
உருவத்தில் தெய்வ அம்சம் பொருந்திய பெண்ணாக நீ இருப்பதனால்தான் ஏற்கனவே கிரியா சக்தி என்ற ஒரு சக்தி இருந்தாலும் இச்சா சக்தி என்ற இரண்டாவது மனைவியாக நீ ரெட்டமாட்டு வண்டி மாதிரி வாழணும்.
அதனால ம்
ஆமா,
அப்பதான் பாரம் அதிகமா ஏத்தலாம்.
ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையாரு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு.
ஒத்துமையா ரெண்டு மாடு ஓடுகிற வண்டி ஓட
வரும் சாதிக்கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொள்ளையில லட்சியம் குணம் பார்த்து பூப்பதில்லை. ஆண்டவனை ஒன்று கூடி அன்பாக உருவம் மாறி சேர்வது காதல் தானே, பிரிப்பது கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீர், கல்யாண பூக்கள் ரெண்டு
பாவம் தானே. மிதக்க விட்டு கண்ணீரை மிதக்க விட்டு
கதை பண்ணி ஆண்டவே கண்ணாமூச்சி ஆடுறார்.
ஓடுகிற வண்டி ஓட
ஒற்றுமையா ரெண்டு மாடு
ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா.
என்ன ஆகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓடு. இப்ப வேதங்கள் எத்தனை சொல்றோம்?
நான் நான்கு ரிக்கி யஜூர் சாமம் அதர்வனம்.
வேதங்கள் என்னென்ன வேதம்? பரவாயில்ல, எல்லாம் நல்லா சொல்றீங்க.
அப்புறம் உங்களெல்லாம் சந்திச்சா விஷயம் தெரியாம வர முடியுமா?
ரிக்கி ரிக்கி யசூர் சாமம் அதர்வனம்.
அந்த தமிழ்ல சொன்னா ஆயுள் வேதம், அர்த்த வேதம், தனுர் வேதம், காந்தர்வ வேதம்.
ரிக்கி இமையை கூறுவது, யசூர் மறுமையை கூறுவது.
ம் ஓ
அதே நேரம் ரிக்கு வேதம் இகத்தை கூறுவது, யசுர் வேதம் பரத்தை கூறுவது.
ஆ ஓ
அந்த பரலோகத்தில் இருக்கக்கூடிய நன்மையில் இருக்கக்கூடிய அந்த பரமேஸ்வரன் மகன் இருக்கிறானே, அத்தனை நாலு வேதம் இருந்தால் இன்னொரு ஒரு வேதம் இருக்குமா?
ஆ ஆ அப்படியா?
அதுதான் அதுதான் காதல் என்ற வேதம்.
ஆ ஆ
காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் சேர்வது பாவம் தானே, பிரிப்பது பாவம் தானே, வெட்ட வெட்ட தலைக்குள் கூடி என்ன கொடி கூறம்மா,
பாடமம்மா என்ன கொடி அது?
கட்டழகு கேளம்மா, கந்தன் மனைவி நீயம்மா. ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தா என்னதாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட.
எல்லா பெண்களுக்கும் இரண்டு கொங்கைகள் தான் இருக்கும்.
ஆமா,
ஆனா மூன்று கொங்கையோட ஒருத்தி மனித பிறவில மலையத்துவச மன்னனுக்கும் காஞ்சன மாலைக்கு மகளாக பிறந்தா எங்க?
மதுரையும் மதியிலே
அதனாலதான் சொன்னாங்க, ஆண்டவனை காதலிச்சா.
பாண்டி நாட்டு மீனாட்சி காதலுக்கு மறந்தவர்க்கு மாமதுரை கோவில் சாட்சி.
அது அதுவும் ஞாபகம் வரணும்ல அறிவு.
பரவாயில்லையே, எட்டி பிடிச்சு சொல்லிட்டியம்மா.
அதெல்லாம் இறைவனுடைய அனுகிரகம், உங்களுடைய ஆசீர்வாதம்.
நல்லா நல்லா இருக்கு.
சரி, ஆஹ் ஒரு விஷயம் மட்டும்,
இதெல்லாம் தெரியுதுல, தெரிஞ்சதுனால வேறொரு வரும் இல்லமே
வேறொரு வரும் இல்லை மேதினியில்
ஆறுமுகனு சொன்னால் அதே வகை பிரமாணம் சொல்லும் வார்த்தை கேளமா கேளமா கேளமா.
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே,
பொய்யான தவமேட புனைந்து வந்தவரே,
புகழும் நாரதரை கைவரிசை செல்லாது போ.
அப்படியா?
அப்படிதான் ஆஹ் பாடுங்க பாப்போம்.
கதைப்பாட்டு என்கிட்ட பாடுற, இந்த பாட்டுக்கு எப்படி பாடுறேன்னு பாக்குறேன். உன்னை கேட்க வேணாம் சொன்னேன்
உனக்காக வேணா சொன்னேன் ஓகோ சின்ன சின்னமே,
மனச மலை கொள்ளானே மானோட்டைகள் புதான் சொல்லும் என் பாட்ட கேளம்மா கேளம்மா கேளம்மா.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்,
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
நீ பொறுத்திருக்காமல் எங்கேனும் போய் போய் கைவரிசை செல்லாது போ.
இப்படி சொல்றியா?
ஆமா,
இப்ப ஏன் முருகனை மாப்பிள்ளைய பார்த்து வந்தேன் தெரியுமா?
ஏ ஒரு பெரிய மனுஷன் தானே நீங்க.
இப்ப மனப்பொருத்தம்.
ஏன் கிராமமே உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்கு.
ஆமா ஆமா, நல்ல மரியாதை.
ஒரு பெரிய மனுஷன்
கற்றோருக்கு சென்ற இடம்லாம் சிறப்பு வருவதை போல நல்ல ஊரு, நல்ல மக்கள், நல்ல ஒரு தம்பியெல்லாம் வந்திருக்காங்க அங்கிருந்து பார்க்க.
சந்தோஷமா இருக்குல்ல.
ஆமா,
ஆனா ஒரு பெரிய மனுஷன் என்னங்க சொல்லணும்?
என்ன சொல்லணும்?
நானே ஒரு திருமணம் முடிச்ச ஒருத்தரை போய் விரும்பினா, அத்தா இங்க வா, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டி இருக்கு, அடுத்த கூடிய போய் கெடுக்காது அப்படின்னு சொன்னாதானங்க பெரிய மனுஷன்.
ஆகட்டும்.
அவர் பொண்டாட்டி ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ இருந்தாலும் இந்த பக்கம் விரும்பிக்கிட்டு ரெண்டு பேரும் குடுமையை பிடிச்சி அடிச்சுட்டு கிடங்க, நான் வீட்டுல கட்டையை பிடிச்சிட்டு கிளம்புறேங்கிறீங்களா?
அப்படி இல்லம்மா, தேவகுஞ்சரியா. ஆமா, அப்ப சிவன் மனைவி யாரு?
சிவன் மனைவி சக்தி, மகாலட்சுமி, சகுந்தலை, ரேணுகாதேவி, இந்திராணி, பதுமகோளை, வாசுகி, கண்ணகி, சந்திரமதி, சித்தி புத்தி வல்லபை.
மகாவிஷ்ணுவின் மனைவி, துஷ்யந்தன் மனைவி, ஜமதக்கினி முனிவரின் மனைவி, இந்திரனின் மனைவி, சூரபதுமனின் மனைவி, வள்ளுவன் மனைவி, கோவலன் மனைவி, ஹரிச்சந்திரனின் மனைவி, விநாயகப் பெருமானின் மனைவி, அதே போல முருகன் மனைவி யாரு?
வள்ளி வள்ளி வள்ளி.
வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலந்தான்.
சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்த சிந்து பாடினார். வள்ளி என்று தினமும் முல்லை சரம் கொண்டு சூடுவார். வள்ளி வள்ளி என வருவான் வடிவேலன்பார். ஆன் புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலம் தான். அதுதான் நம்ம பொருத்தம்.
வள்ளி வள்ளின்னு வருவார்ல வடிவேல, எத்தனை மணிக்கு?
வருவாரு. அடிக்கடி முறை பதை தட்டி தப்ப மதி குறையாரு உனக்கு குட்டனை நான் சொன்ன நீதிகளை என்னமே தகுமா வழியாகுமா இது தகுமா நியாய வழியாகுமா கெட்ட உனக்கு நியாயம் இல்லை. அறிவில்லமனே
உருட்டு புரட்டும் கொண்டு மிரட்டில் அடிக்கடி,
புரட்டு கொண்டு விரட்டுவாய் அடிக்கடி.
உருட்டு புரட்டும் கொண்டு மிரட்டில் அடிக்கடி, புரட்டு கம்பாயரியும் முரட்டு ஜாடு ஜடாவே, குருட்டு கம்பாயரியும் முரட்டு ஜாடு ஜடாவே. கொஞ்சம் வேணும் கந்தனை, கொஞ்சம் வேணும், கொஞ்சம் வேணும் கந்தனை, கொஞ்சம் வேணும். சும்மா பஞ்ச பாட்டை பாடுகின்றீர் விட்டு விட்டு நாரத
முனியே.
உம்
தானா கணிஞ்சா கனி சாப்பிட நல்லா இருக்கும்.
தடிய வச்சு அடிச்சு கடிச்சா அதை சாப்பிட அவ்வளவு சுவையா இருக்காது.
ஆளுக்குள்ள சிக்கிருச்சுன்னா கரும்பு நசுங்காமலோ சாரி இறங்காமலோ போகுமா? பாலை சுத்திருச்சுன்னா பூனை கொட்டாமலோ குடிக்காமலோ போகுமா?
அது ஆ
பாம்புக்கு பல்லுல விஷம், பல்லிக்கு நாக்குல விஷம், தேளுக்கு கொடுக்குல விஷம்.
ஆ ஆ
இப்பேற்பட்ட நன்மைகளை முறைமைக்குரிய முருகனை என ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
ஆ.